Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜப்பானில் மேக்ஸிமம் எல்லா மக்களுமே ஒரு நூறு வயசுக்கு மேலே ஒரு தீவிர வாழ்றாங்க. அதை பற்றி நம்ம டீப்பாக பார்க்கலாம். டேவிட் ஃபின்ச்சர்னு ஒருத்தர், அவர் நெட்ஃப்ளிக்ஸ் ஒரு படம் எடுத்து விட்டுருக்காரு. என்னன்னா ஹண்ட்ரட் லைஃப் ஆஃப் ஹண்ட்ரட், அதாவது ஒரு நூறு வயசுக்கு மேலே எப்படி வாழ்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஜப்பானில் வாழ்ற ஒரு தீவில் ஒரு தீவில் அந்த மக்களை பற்றி நல்லா டீப்பாக ஒரு ஸ்டோரி எடுத்து நல்லா நெட்ஃப்ளிக்ஸ் விட்டுருக்காரு. நல்லா ரீச். அந்த படத்தில் அவர் சொல்ல என்ன, நிறைய நிறைய டாக்குமெண்ட்ரி மாதிரி எடுத்திருக்காரு. நிறைய பேர்ட்டு நிறைய மக்கள்கிட்ட பார்த்து பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு மக்கள் வந்து வாழ்றதுக்கு என்ன மாதிரி ஒரு என்வாயர்மெண்ட், அதாவது long life ஆக வாழ்றதுக்கு என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை வேணும். ஃபர்ஸ்ட் அவங்க பார்த்தீங்கன்னா ஃபுட்டு தான். அந்த ஃபுட்டு அவங்க என்னன்னா அவங்களுக்கு தேவையானது அவங்களே ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு ஒரு க தக்காளி வேணுமோ அவங்க வீட்டில் தான் விளைய வைக்கிறாங்க. வெளியே போய் யார்ட்டையும் வாங்க மாட்டுறாங்க. அவங்க வீட்டுக்கு என்னென்ன ரெகுலர் ஃபுட் வேணுமோ, என்ன ஒரு வெஜிடபிள்ஸ் வந்து எல்லாமே அவங்க தான் விளைய வைக்கிறாங்க. யார்ட்டையுமே வாங்க போகிறதில்ல. எயிட்டி பர்சன்டேஜ் ஃபுட்டு மேக்ஸிமம் இப்படி தான் எடுக்கிறாங்க. அதர் இன்னொன்று ஸ்வீட், அது ஆர்டிஃபிஷியலாக எந்த ஒரு ஃபுட்டுமே மேக் பண்ணுறாங்க. அதாவது நம்ம ஸ்ட்ரீட் ஃபுட்டு ஒரு இந்த மாதிரி ஃபுட் இருக்கிற அந்த மாதிரி எதுக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை ஃபுட்டு தான். ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. வேறு எந்தவுமே, அதாவது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி எந்த ஒரு திங்ஸுமே அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஃபுல் ஃபுல் அந்த ஆர்கானிக் ஃபுட் மட்டும் தான், அதுதான் மேக்ஸிமம் அதுவும் அவங்க இது ப்ரொடக்ஷன் பண்ணிடுறாங்க. அடுத்து பார்த்தா ஸ்வீட் பொட்டேட்டோ, அது வந்து அங்கே தான் அவங்க விளைவிக்கிறாங்க. அதில் ஆந்தோசைன் ஒரு சத்து இருக்குது. அந்த ஒரு சத்து மட்டும்தான் அவங்க long life ஆக லிவ் பண்ண வைக்கிறது. அது அது மேக்ஸிமம் வந்து அங்கே மட்டும் தான் மேக்ஸிமம் கிடைக்கிது, வேறு எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா நம்ம ஊர் பொட்டேட்டோ வேறு, அந்த ஸ்வீட்டு அங்கே மேனுஃபேக்சர் பண்ணுற பொட்டேட்டோ வேறு. ஸோ அந்த தீவில் அங்கே ஸ்பெஷலாக அந்த ஃபுட்டு தான் மேக்ஸிமம் எடுத்து சாப்பிட்றாங்க. அடுத்து அந்த ஊரில் இகிகாய் ஃபார்முலா ரொம்ப ஃபாலோ பண்ணுறாங்க. நார்மலாக ஜப்பான் பீப்புளே நிறையா இதுக்கு ரீச் பண்ணுறது இகிகாய் ஃபார்முலா. இகிகாய் ஃபார்முலா ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு A union B A intersection B மேக்ஸாக படிச்சிருப்போம். அது ஒரு ஃபார்முலா மாதிரி தான். அதாவது நம்ம லைஃப்பில் வந்து எல்லாமே ஒரு பார்ட் பார்ட்டாக இருக்கும். ஸோ அதை மெர்ஜ் பண்ணி ஒரு சென்டர் ஆஃப் ஸ்வீட் பார்ட் வந்து இதுதான் இகிகாய். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, உங்கள் லைஃப்பில் ஒர்க் இருக்கும், பேஷன் இருக்கும், அடுத்து என்ஜாய்மெண்ட் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சமாக ஒரு ஏ இந்த ஒரு இந்த ஃபார்முலாவாக இருக்கும். அந்த சார்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியும். அதில் வந்து கரெக்டாக சென்டரில் வர ஈகைம்பாங்க. அந்த லைஃப் வாழ்ந்தாலே மேக்ஸிமம் நூறு வயசுக்கு மேலே வாழலாமா. இது வந்து ஜப்பான்ஸ் வந்து ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. லைஃப்பில் வேகமாக சக்ஸஸாக இருக்கும். அதுதான். ஏன்னா சின்ன பசங்க முதல் கொண்டு ரொம்ப ஈஸியாக பண்ணுறாங்க. ஏன்னா சின்ன அந்த எல்லாத்துக்கும் தெரியும், அந்த அணுகுண்டு போ வெடிச்சதுக்கப்புறம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப பின்னாடி இருந்து மேலே இருந்தாங்க. இப்போ டாப் ஃபோரில் இருக்காங்க வேர்ல்டு வைடில். ஒரு சின்ன நாடு அந்தளவுக்கு வளர்ச்சி இருக்குன்னா அந்த மெயின் அந்த ஃபார்முலா இகிகாய். ஸோ இகிகாய் ஃபார்முலா எல்லாரும் யூஸ் பண்ணுங்கள். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.